அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் 72வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். எங்கெங்கு நோக்கின் மருண்மயமாகி இருந்திடும் பந்தமாம் திசையில் தங்கும் தன் வடிவம் மருண்மயமாகி தங்கியே நின்றது குறிபோல் எங்கெங்கு நோக்கின் அருண்மயமாகி இருந்திடும் முக்தியாந்திசையில் தங்கும் தன் வடிவம் அருண்மயமாகி தங்கியே நிற்குதல் குறியே. ஆக இந்த பாடல் எந்த நிலையில் வருகிறது என்று சொன்னால், ஜீவன் முக்தனுடைய இயல்புகளை விளக்கி கொண்டு வருகின்ற, அதாவது 70, 71 ஜீவன் முக்தருடைய இயல்புகளை விளக்கி கொண்டு வருகின்ற பொழுது 72வது பாடலாக அவர்களுடைய நோக்கம் எப்படி இருக்கும், அவற்றினுடைய குறிகுணங்கள் என்ன, ஜீவன் முக்தருடைய குறி, குறி என்றால் சிம்டம்ஸ், எந்த மாதிரி எது எது இதெல்லாம் இருந்தால், அதாவது நோய்க்கு எப்படி இந்தந்த அறிகுறிகள் இருந்தால் இந்த நோயாக இருக்கும் என்று சொல்லுவார்களே, அதுபோல இவர்களுடைய நாமோ அந்த சாதகத்தில் பயணிக்கும் போது இந்தந்த விதமான அறிகுறிகள் நம்மிடம் இருந்தால் இது இந்த திசையில் சென்று கொண்டிருக்கிறது, அதாவது ஜீவன் முக்த தன்மை சென்று கொண்டிருக்கிறது என்கின்ற ஒரு புரிதலை கூட இந்த குறிகள் ஏற்படுத்தும். சரி, பாடலுக்குள் செல்வோம். எங்கெங்கு நோக்கின் மருண்மயமாகி இருந்திடும் பந்தமாம் திசையில். இங்கே பந்தமாம் திசை என்பது என்ன என்று கேட்டால், உதாரணத்துக்கு ஒருவர் பொருளீட்ட வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் செயல்பட்டால் அவர் முதல்ல சிறிய அளவிலான ஒரு பொருள் ஈட்டுவார். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து வேலை செய்யும்போது தன்னுடைய கையிருப்பு கூடிக்கொண்டே இருக்கும். அப்போ இதை என்ன சொல்வார், பொருள் ஈட்டுகின்ற திசையில் இவர் சிந்தனை பயணித்து கொண்டிருக்கின்றது அப்படி என்று சொல்லுவார்கள். அது மாதிரி தான் இங்கே பந்தமாம் திசையில் என்பது, பந்தம் என்பது இங்கே ஆணவம் கண்மம் மாயையாகிய மல ஆன்மாவில் சேர்கின்ற மலர்கள். ஆக இந்த ஆணவத்தினுடைய வலிவு அல்லது ஆணவம் கண்மம் இவற்றினுடைய பெருக்கம் அதிகமாக சேருகின்ற அந்த நோக்கத்திலே ஒரு ஆன்மா பயணித்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால், ஆக அது எப்படி இருக்கிறது என்று கேட்டால் தான் முதல்ல சொல்கிறார். அதாவது எங்கெங்கு நோக்கின், எந்த ஒரு தான் அறிந்து கொள்ள, நோக்கின் என்றால் இங்கு அறிந்து கொள்ளக்கூடியது, தான் எந்தெந்த விஷயத்தை அங்கு எல்லாம் அறிந்து கொள்கிறதோ அதெல்லாம் மருண்மயமாகி இருந்திடும்.
அதாவது இந்த உலகத்தில் இந்த உயிர் எதையெல்லாம் தெரிந்து கொள்கிறதோ அப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த பொருள்கள் எல்லாம் உருவங்களாக தெரிந்து கொள்ளுகின்ற பொழுது அது மேற்கொண்டு மேற்கொண்டு ஆணவம் கண்மம் மாயையாகிய அதை சேர்த்து கொள்ளுகின்ற அந்த திசையில் செல்கிறது என்றுதான் இதனுடைய இது. அடுத்த வரி, தங்கும் தன் வடிவம் மருண்மயமாகி தயங்கியே நின்றது குறிப்போல். ஆக தங்கும் தன் வடிவம் என்பது அதற்கும் அந்த மாய வடிவம் ஏற்பட்டுவிடும். ஆக அதாவது இந்த உயிரானது உருவங்களாக பார்க்கின்ற அந்த தன்மையிலேயே தொடர்ந்து இருக்கின்ற போது அதற்கு அதாவது அது எந்த கண்ணோட்டத்திலே செல்லுகிறதோ அல்லது எந்த திசையிலே செல்கிறதோ அந்த திசைக்கு தகுந்த மாதிரி தான் அதற்கு உருவங்கள் ஏற்படுகிறது என்பதுதான் தங்கும் தன் வடிவம் மருண்மயமாகி தயங்கியே நின்றது குறிபோல் என்று கூறுகிறார். அடுத்த வரி, எங்கெங்கு நோக்கின் அருண்மயமாக இருந்தினும் முத்தியான் திசையில். இங்கே முத்தியான் திசை என்பது முக்தி அடைய வேண்டும் அல்லது ஐந்து மலங்களிலிருந்து விடுபட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே பயணிக்கின்ற ஆன்மா என்பதுதான் முக்தியான் திசையில். ஆக அது எப்படி எங்கெங்கு நோக்கில் அது எப்படி நோக்கும் என்று சொன்னால் அருண்மயமாகி என்று அது இந்த எது எதையெல்லாம் அறிந்து கொள்கிறதோ அதையெல்லாம் அருவமாக அறிந்து கொள்ளும் என்று அருவமாக அறிந்து கொள்கிறது என்று சொன்னாலே அது முத்தியான் திசையிலே அந்த உயிர் பயணித்து கொண்டிருக்கிறது என்றும், அதற்கு தங்கும் தன் வடிவம் அருண்மயமாகி அதற்கு எப்படி முன்னே உருவங்களாக அதாவது மருளாக கண்டு பயணித்ததோ அப்போது மருள் வடிவம் ஏற்பட்டதோ அதே மாதிரி இங்கே அருவமாக அருள்மயம் அருவமாக கண்டு காணுகின்ற அந்த தன்மையிலே செல்கின்றது. அதற்கு தன் வடிவம் அருண்மயமாகியே நிற்குதல் அதனுடைய குறி. தயங்கியே நிற்கும் குறியே என்பது இது என்ன என்று சொன்னால், தான் எந்த திசையில் பயணித்து கொண்டிருக்கிற ஒரு உயிரானது எந்த திசையில் பயணித்து கொண்டிருக்கிறது என்று தெரியவில்லை என்றால் அது எப்படி இந்த தான் பார்க்கின்ற பொருளை எந்த உருவத்திலே பார்க்கிறது, அதாவது உருவமாக பார்க்கிறதா அருவமாக பார்க்கிறதா என்பதை கவனித்தாலே இது எந்த திசையிலே பயணித்து கொண்டிருக்கிறது என்பதற்கான குறி. குறி என்றால் அது சிம்டம்ஸ். இப்பொழுது நம்முடைய உயிரெல்லாம் இந்த உலகத்தையே உருவமாக பார்த்து பயணித்து கொண்டிருக்கிறது. அப்பொழுதென்றால் அதனுடைய இது எதனுடைய சிம்டம்ஸ் அல்லது குறி என்று ஒரு கேள்வி எழுப்பினோமானால், இது முதல் வரியிலே சொன்னது மாதிரி பந்தமாம் திசையிலே பயணித்து கொண்டிருக்கிறது. அதாவது ஆணவம் கன்மம் மாயையாக இவற்றையெல்லாம் கூடுதலாக சேர்த்து கொண்டிருக்கின்ற அந்த திசையிலே பயணித்து கொண்டிருக்கிறது என்கின்ற அந்த திசை, அதனுடைய குறிதான் நாம் இங்கே உருவமாக எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு இருக்கின்ற அந்த தன்மை சொல்லுகிறது என்கின்ற இந்த கருத்தை சொல்லுகின்றார். ஆக இந்த அருவமாக நாம் உணர்கின்ற அந்த பொருட்களை எல்லாம் அருவமாக உணர வேண்டும் என்கின்ற இந்த தன்மை ஏற்கனவே 58வது பாடலிலே விளக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த பாடலினுடைய வரிகள் சிலவற்றை குறிப்பிடுகின்றேன். அருள் அண்டமாகில் உயிர் பிண்டமாகும். அடுத்தது அண்டமும் தோற்றம் மாத்திரமாய் அருள் நின்றதாகில் பிண்டமும் அதுபோல் ஆகிய நிற்கும். அதாவது இந்த அண்டமானது தோற்றம் மாத்திரமாகவே இருந்து அருள் நின்றது, அருவமாக தோற்றம் மாத்திரமாகவே இருக்கின்றது. ஆனால் உண்மையில் இது அருளாகிய அருவம்தான் என்று நீங்கள் உணரத் தொடங்கினால் பிண்டமும் அதுபோலாகிய நிற்கும். ஆக பிண்டமும் இது ஒரு தோற்றம் மாத்திரமாகவே இருந்து கொண்டு இந்த உயிரானது அருவமாகிய நிற்கும். பின்னே இந்த அருவம் அந்த அருவத்தோடு பொருந்திவிடும் என்பதான இவற்றையெல்லாம் நிஷ்டை கூடுதல் எப்படி என்கின்ற நுட்பத்தை கூறும்போது 58 கூறுகிறார். ஆக இந்த இரண்டு பாடல்களும் எதை நோக்கி செல்கிறது என்று சொன்னால், இந்த அருவமாக பார்க்கின்ற தன்மை வரும்போது நமக்கும் அருவ வடிவு கிடைக்கும் என்கின்ற அந்த கருத்தை நோக்கி செல்வதை உற்று கவனிக்க வேண்டுகிறோம். மீண்டும் அடுத்து ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.